பூனை ஒரு சிறிய துளையில் இருந்து பாம்பு வால் வெளிவருவதைபார்த்தது. பூனை அதை ஒரு குட்டி எலியின் வால் என்று நினைத்து விளையாடுவதற்கு அந்த வாலை இழுக்கப் போகிறது. நீங்கள் யாருடன் விளையாடுகிறீர்கள் என்பதை நீங்கள் ஒருபோதும் அறிய மாட்டீர்கள். இந்த வாழ்க்கையில் நாம் நம் கண்களால் பார்க்கும் அனைத்தும் உண்மையின் ஒரு சிறிய பகுதி, அதை நாம் வெற்றுக் கண்களால் பார்க்க முடியாது. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சுகாதார நிலைமைகள் நமது ஆரோக்கியத்தை எலியின் வால் என்று நாம் கருதுகிறோம், சுவருக்குப் பின்னால் இருப்பது உண்மையான நாகப்பாம்பு என்று ஒருபோதும் யூகிக்க மாட்டோம். சிலர் கெட்டதையும் நல்லதையும் செய்கிறார்கள், தாங்கள் செய்வது யாருக்கும் தெரியாது என்று நினைக்கிறார்கள். எனவே மக்களுடன் பேசுவதிலும் செயல்படுவதிலும் நாம் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் தவறான வார்த்தைகள் மற்றவர்களை பாதிக்கும், தவறாக வழிநடத்தும் மற்றும் காயப்படுத்தும். சிந்திக்க உங்கள் தலையைப் பயன்படுத்துங்கள். உங்களைச் சுற்றியுள்ளவர்களை நேசிக்க உங்கள் இதயத்தைப் பயன்படுத்துங்கள். உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள். உங்கள் உடல்நிலையை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். நாகப்பாம்பின் வாலை எலி வாலாக கருதி விளையாட்டாக இருக்காதீர்கள். எப்போதும் வாழ்க்கையே முக்கியமானது, ஆரோக்கியம் அதைவிட முக்கியமானது. நல்ல காரியங்களைச் செய்யுங்கள். எப்பொழுதும் நீங்கள் நீங்களாக இருங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள். மனித இயல்பு என்பது நம்மால் மாற்ற முடியாத ஒன்று, அது நம் இரத்தத்தில் ஊடுருவுகிறது. நாம் யார் என்பது முக்கியமல்ல, சரியான திசையைத் தேர்ந்தெடுப்பதே நல்லது. வாழ்க்கையில் நிறைய ஆச்சரியங்கள் நடக்கும்.